Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் தோசை, சப்பாத்தி, சாதம் இது எல்லாத்துக்குமே ஏற்ற மாதிரி நல்லா அருமையான காரசாரமான உருளைக்கிழங்கு பெப்பர் மசாலா நல்லா காரமாக மிளகு தூக்கலாக நல்லா சூப்பராக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அருமையான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு பெப்பர் மசாலா செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 350 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு குக்கரில் போட்டு ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. வேக வச்சுட்டு தோலெல்லாம் எடுத்துடலாம். இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு மீடியம் சைஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கை தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி செய்கிறது ஒரு 4 பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இந்த மிக்சி ஜாரில் ஒரு 350 கிராம் உருளைக்கிழங்குக்கு வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1.5 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது ரெண்டையும் போட்டு நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாம். இதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் நல்லா பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கும் போதே இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம செய்கிற இந்த உருளைக்கிழங்கு பெப்பர் மசாலா இதே ஸ்டைலில் உருளைக்கிழங்குக்கு பதிலாக நீங்கள் வந்து காலிஃப்ளவரோ அல்லது காளானோ சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயமும் வதங்கட்டும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மிளகு நல்லா தூக்கலாக காரசாரமாக எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். தோசை, சப்பாத்தி, அப்புறம் நம்ம செய்கிற சாதத்துக்கு அல்லது தேங்காய் பால் சாதம், இது எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். பச்சை வாசனை போனதும் இதில் ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இதில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே மிளகு வந்து பொடிச்சதில் போட போகிறோம். அதனால் 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்தாலே போதும். மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு தடவை வதக்கிக்கோங்க. தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு நிமிஷத்துக்கு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இதில் ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துலேயே பாருங்கள், கொஞ்சம் லேசாக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது. இதில் ஒரு 1/2 கப் தண்ணி சேர்த்து இது நல்லா வதங்கட்டும். தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்ததும் இதில் 1/2 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த தண்ணியோடு சேர்ந்து நல்ல ஒரு திக்கான ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரட்டுங்க.
நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்குறதா இருந்துச்சுன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு சேர்த்துக்கிறோம். நீங்கள் காலிஃப்ளவர் சேர்க்குறதா இருந்தாலும் வேக வச்சு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. ஒரு 80% வந்து வேக வச்சு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. காளான் சேர்க்குறதா இருந்தால் நம்ம கட் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா இது கூட நல்லா கலந்து விட்டு இந்த உருளைக்கிழங்கு இந்த மசாலாவோடு சேர்ந்து ஒரு 4 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கட்டும். ஓரளவு கொஞ்சம் நல்லா திக்காக வந்துடும். ஒரு 4 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதித்ததும் இதில் நம்ம கடைசியாக பொடிச்சு வச்சுருக்க அந்த மிளகையும் சோம்பையும் பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பொடியை சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ இதில் பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தழை தூவி கலந்து விட்டு ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். அருமையான காரசாரமான உருளைக்கிழங்கு பெப்பர் மசாலா ரெடி ஆயிருச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். நல்லா சப்பாத்தி செஞ்சு அதுக்கு நடுவில் கொஞ்சம் லேசாக மசிச்சு விட்டு இந்த மசாலாவை போட்டு நல்லா ரோல் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்ருவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். மத்தியானம் செய்யும்போது சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி சாதத்துக்கு தான் செஞ்சுருக்கேங்க. நல்லா சூடாக சாதம் வச்சு இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.